Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்திற்கு பயணிக்கின்றேன். தேவார பாடல் பெற்ற தலங்கள் 276. இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் சோழ நாட்டில் அமைந்த தலம், ஆறாவது தலம் திரு மகேந்திரப்பள்ளி, திருமயேந்திரப்பள்ளி என்றெல்லாம் போற்றப்படும் தலம். இந்த தலம் எங்கிருக்கிறது? சிதம்பரத்துக்கு பக்கத்தில் சீர்காழி. சீர்காழியிலிருந்து கொள்ளிடம் வந்து, கொள்ளிடத்திலிருந்து இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் பிரயாணித்தால், தோராயமாக சொல்லணும்னா சீர்காழியிலிருந்து 20-22 கிலோமீட்டர் கொள்ளிடம் வழியாக பயணித்தால் வந்திருக்கும் தலம் தான் இது. அமைதியான இடத்தில் கோபுரம் நமக்கு நம்பிக்கை தருவது மாதிரி இருக்கிறது. இந்த தலத்து இறைவனுக்கு பெயர் என்ன தெரியுமா? திருமேனி அழகர். பொதுவா சிவபெருமானை அபிஷேக பிரியர்னு சொல்லுவாங்க, திருமாலை அலங்கார பிரியர்னு வாங்க. பாண்டிய நாடு, மதுரை, அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அழகர் அப்படின்ற பேர்லேயே சுந்தர ராஜ பெருமாளாக நாராயணன் இருக்கின்றார். அழகரா குஜராத்தில் வரார். அது மாதிரி அழகருக்குனே அங்கே அவ்வளவு பக்தர்கள் இருக்கின்றார்கள். திருமாலிருஞ்சோலை அப்படின்னு போற்றப்படும் அழகர் கோயிலில் பெருமாளுக்குத்தான் அழகர்னு பேர். அதே இடத்துல சுந்தரேச பெருமான் அப்படின்ற பெயர்ல இருக்கார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காவிரி வடகரை தலங்கள். இந்த ஆறாவது தலத்தில் திருமேனி அழகராம். அவர் அழகு, அவருடைய அருள் அழகு, அவருடைய மேனி அழகு, இப்படி அழகே உருவமாக கொண்ட எம்பிரானுடைய லிங்க திருமேனியில் பங்குனி மாதத்தில் சூரிய கதிர் வந்து படும். இந்த இடத்தில் பிள்ளையாரோடு ராகு கேது இருப்பதால் இந்த ஆலயம் சூரிய சந்திர ராகு கேது இந்த நால்வருடைய தோஷம் இருந்தால் நிவர்த்தி பெறக்கூடிய தலம். தாழைய தலவிருட்சம் அப்படின்னு சொல்றாங்க. திருக்கோயிலுக்கு அருகேயே மகேந்திர தீர்த்தம்னு ஒன்று உண்டு. அம்பாள் பேர் என்ன? மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருந்தா அவருக்கு பார்க்குற பொண்ணு கூட அழகா இருக்கணும்னு நினைப்பார் இல்லையா? அம்பிகை பெயர் வடிவாம்பிகை. அவளும் வடிவு, இவரும் அழகு, இருவரும் மிகவும் அழகாக காட்சி கொடுக்கும் தலம். கோயிலுக்கு எதிர்க்க இருக்கிற தீர்த்தத்துக்கு மகேந்திர தீர்த்தம், மகேந்திர தீர்த்தம்னு பேர். இந்த ஆலயத்திற்கு இந்திரன் வந்து தன்னுடைய சாபத்தை நீக்க பெற்றான். எப்ப? கௌதம முனிவருடைய மனைவியாம் அகலிகை அவகிட்ட போய் ஏமாத்தின அந்த பாவத்திற்காக தன்னுடைய உடல் முழுக்க கண் வருவதாக இந்திரனுக்கு சாபம். அப்ப நிறைய சிவாலயங்கள் வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அவரை வழிபட்டு தன்னுடைய சாபத்தை நீக்க பெற்றான் இந்திரன். அப்படி இந்திரன் சென்று வந்த பல பல சிவாலயங்களுள் ஒரு ஆலயம் இது.
இந்த ஆலயத்தில் இந்திரனும் வழிபட்டிருக்கான், சந்திரன், சூரியன், இப்படி நிறைய பேர் வழிபட்ட ஒரு தலம். தேவார பாடல் பெற்ற தலம். ரொம்ப அழகான இந்த பதியில் இருக்கும் தேவாரத்தையும் இப்பொழுது கேட்கலாம். கொண்டல் சேர் கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைதையும் கமலமார் வாவியும் வண்டுலாம் பொழிலணி மகேந்திர பள்ளியில் செண்டு சேர் விடையினான் திருந்தடி பணிமினே. இப்படி ரொம்பவே அழகாக சம்பந்தர் திருமேனி அழகரை போற்றியுள்ளார். இந்த இடத்தில் இருக்கும் இறைவனை வணங்கினால் என்ன கிடைக்கும்? சூரிய சந்திர ராகு கேது தோஷம் தீரும். அது மட்டும் இல்லை, யாராவது ஒருத்தருக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கையில தவறு செய்து அவர்களால் சபிக்கும்படி நாம் ஆளாக இருந்தோம் என்றால் அந்த பழி பாவம் தீருவதற்கு, அந்த மனம் நொந்து அவர்கள் சொன்ன வார்த்தை சில சமயம் பளிச்சிடும் இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒரு வருத்தம் இருந்தால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மன இறுக்கம் தீர வேண்டும் என்றால் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தலம் 6வது தலம் பாடல் பெற்ற தேவார தலங்களுள் திருமேனி அழகரும் வடிவுடை அம்பிகையும் அருள் பாலிக்கும் தலம் திருமயேந்திரப்பள்ளி. வாருங்கள், இறைவனுடைய அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.